வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போகும் கதை கோவில் காளையும் உழவு மாடும். எழுதியவர் திரு சுந்தர ராமசாமி ஐயா அவர்கள். வாங்க கதைக்குள்ள போயிடலாம். அன்னக்காவடியில் உள்ள மணி இன்ப ஓசையை எழுப்பி கொண்டு இருக்கு. அந்த சமயத்துல மணி ஓசை கேட்குது அப்படின்னா வைரவன் பண்டாரம் அன்னையோட வேலையை முடிச்சுட்டு மாடன் கோயிலுக்கு திரும்பிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தம். ஒத்தையடி பாதை வழியே பண்டாரம் வேகமா நடந்துட்டு இருக்கான். இருட்டுதான் அப்படின்னாலும் அவன் காலுக்கு மேடு பள்ளம் தெரியும். பழக்கப்பட்ட பாதை தான். வில்லுப்பாட்டில் இருக்கிற சில அடிய வாய் குளறிக்கிட்டே பாடிக்கிட்டு வரான். அந்த ஒத்தையடி பாதை வழியே போனா மாடன் கோயில் வாசல்ல கொண்டு போய் நிறுத்தும். பழைய கோவில் தான். மாடனுக்கு மாஜி பெருமை நிறைய இருக்கு. வைரவன் பண்டாரத்தோட தியாக புத்தியில ஏதோ விளக்கு மட்டும் எரியுது. சுவரெல்லாம் இடிஞ்சு கரைஞ்சி பழையபடி குரங்கா அப்படின்னு நினைக்கிற மனிதனை போல மண்ணில் களைஞ்சி ஐக்கியமாயிட்டு இருக்கு. வலது பக்கத்துல காலகாலமா நின்றுகிட்டு இருந்த கல் தூணு இப்போது படுத்து இளப்பாருது, அதாவது விழுந்துருச்சு. கோவிலை சுத்தி எங்க பார்த்தாலும் புல்லு பூண்டு காடா வளர்ந்து கிடக்குது. தரையில காலை வச்சா நெறிஞ்சு முள்ளு அப்பிடும். இப்பொழுது சகல சக்திகளும் கொண்ட மாடனுக்கு வெயில் அடிச்சா காய வேண்டாம், மழை பெஞ்சா நனைய வேண்டாம். இந்த குறைஞ்சபட்ச சலுகைக்காக ஆசை வச்சுதான் வைரவன் பண்டாரம் மாடன் கழுத்தை கட்டிக்கிட்டு இருக்கான். இப்போ ரெண்டு பேருமே அனாதை தான். ரெண்டு பேருமே சக்தி வாய்ந்தவர்கள் தான். மாடன் கோயிலுக்கு முன்னால 2 அடி உயரம் உள்ள குச்சியில ஒரு பெட்டி உட்கார்ந்துருக்கு. அதுக்குள்ள மாடனுக்கு சொந்தமானதும் வைரவன் பண்டாரத்துக்கு அனுபவ பாத்தியதையும் கொண்ட சேமிப்பு நிதி அடக்கம். கோயில் கல்லுப்படியில பெட்ட நாய் ஒன்று மயங்கியபடி கனவு கண்டுட்டு இருக்கு, தூங்கிக்கிட்டு இருக்கு. திடீர்னு நாய் எழுந்து குரைக்கிற சத்தம் கேக்குது. வாசல்ல வைரவன் பண்டாரம் நிக்கிறது நட்சத்திர ஒளியில நிழல் படமா தெரியுது. என்ன கம்பீரமான தோற்றம், ராஜகலை, நல்ல மேனி வளப்பு, மகான்களுக்கே உரித்தான தாடி, நெத்தி, மார்பு, புஜங்கள் விபூதிப்பட்ட சந்தன பொட்டு, அதுக்கும் மேல குங்குமம், வேஷ்டியின் மேல ஒரு காவி துண்டை விரிச்சு கட்டியிருக்கிறான். தோள் மேல சமநிலையில் உள்ள தராசு கம்பி மாதிரி அன்னக்காவடி லேசா ஆடிக்கிட்டு இருக்கு. பண்டாரம் வாசக்கதவை அலாக்கா தூக்கி உள்ள நுழைஞ்சி மீண்டும் கதவை சாட்சி வைக்கிறான். சுறுசுறுப்பா வேலையை ஆரம்பிக்கிறான். தினசரி நடக்கிற வேலை தான் அப்படின்னா முடுக்கி விட்ட எந்திரம் மாதிரி தான். கை வைக்கிற இடத்துல சாமான் இருக்கு. அடுப்பை மூட்டுறான். சமையல் மும்முரமா நடக்குது.
சோத்தை வடிச்சு வைக்கிறான். குழம்பு அடுப்புல தாளம் தப்பாம கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நாய் எழுந்து உடம்ப விகாரமா நீட்டி முதுக வளைச்சி சோம்பல் முறிக்குது. His master நாய் மாதிரி உட்கார்ந்து குழம்போட வாசனைய ரசிச்சுக்கிட்டு இருக்கு. பண்டாரம் சிரட்டகப்பையை எடுத்து ஊதி ஒரு சொட்டு நாக்கில் விட்டு பார்க்கறான். கண்ணை மூடிக்கிட்டு ருசியை மூளைக்கு அனுப்புறான். 2 உப்புக்களை எடுத்து குழம்புல போட்டு மீண்டும் கிளறான். நாய் திரும்பி நின்று வாசலை பார்த்து குரைக்குது. பண்டாரம் திரும்பி பார்க்கறான். வாசல்ல யாரோ நிக்கிற மாதிரி தெரியுது. யாரு அப்படிங்கிறான். வந்த மனுஷனுக்கு வாசலோட விசேஷம் தெரியாது. அவன் கதவை தள்ளுறான். கதவு படிர்னு கீழே விழுது. ஒரு கிழவுருவம் மண்வெட்டியோட கையுமா உள்ள நுழையுது. பண்டாரம் கிழவனை கூர்ந்து கவனிக்கிறான். கருவாடு மாதிரி உடம்பு, முழங்கால நரம்பு முடிச்சு முடிச்சா புடைச்சிருக்கு. முடி காடா வளர்ந்து கிடக்கு. அறையில அழுக்கு துண்டு, காது கொஞ்சம் மந்தந்தான். அந்த கலை முகத்துல தெரியுது. தொலைதூரத்துல இருந்து நடையில வர்றேன், ராத்திரி இங்க தலை சாய்க்கலாமா? எழவு இங்க வந்து ஏறிட்டே அப்படின்னு பண்டாரம் முணுமுணுக்கிறான். கிழவன் அடுப்பு எரியறதே பார்த்துக்கிட்டு இருக்கான். முகத்துல செம்மை படருது. எந்த ஊரு? பணவலை. எங்க போற? பேரா? எங்க போறேன்னு. நானா? நான் எங்கே போறேன்னு யாருக்கு தெரியும்? போக்கத்து போறேன். மேல கையை காட்டியபடி எல்லாம் அவனுக்குத்தான் வெளிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு அந்த கிழவர். கண்ணீருக்கு பதில் வருமே அந்த சிரிப்பு. அன்னைக்கு சமையல் முடிஞ்சதும் பண்டாரம் கிழவனுக்கு சோறு போடுறான். நாய் ஏமாத்தத்துல ஓடிடுச்சு. நாய் ஏமாத்தத்துல பக்கத்துல வந்து மோப்பம் பிடிக்குது. கிழவன் ஒரு பருக்கை இல்லாம வலிச்சிட்டான். சீப்போ, நாயோட வயித்துல எட்டி மிதிக்கிறான் பண்டாரம். நாய் வேதனை தாங்காம அழுவுது. வயித்துல மிதிக்காத, அது குழந்தை உண்டாயிருக்கு அப்படிங்கிறான் கிழவன். பொல்லாத கிழவன் அப்படிங்கிறான் பண்டாரம். பண்டாரம் மாடக்குழியிலிருந்து சுருட்டை எடுத்து பத்த வைக்கிறான். வாயிலிருந்து மேக மேகமா புகை வெளியே வந்துட்டு இருக்கு. கிழவன் தரையை தட்டிட்டு படுக்கிறான். அடுத்த நொடியே தூங்கியும் போறாரு. பண்டாரம் விடியற் காலையில எழுந்த போது கிழவன் எழுந்திருக்கல. கட்டைக்கு நல்ல அலுப்பு போல அப்படின்னு சொல்லிக்கிட்டான். என்னைக்குமே காலையில பண்டாரம் ரொம்ப மும்முரமா தான் இருப்பான். இருட்டு நீங்குவதற்கு முன்னாலேயே பக்கத்து குளத்துல போய் குளிச்சுட்டு வருவான். முடிய சிக்கெடுத்து மேலே கோதி விடுவான். சந்தனம் அரைப்பான். மேக்கப் முடிய குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஆகும். அன்னக்காவடி செம்பையும் மணிகளையும் பளபளன்னு தொடச்சி வெளியே கிளம்புற போது சூரியன் உதயமாயிருக்கும். சந்து திருப்பத்தில் இருக்கிற முஸ்லீம் ஹோட்டலுக்கு ஸ்ட்ராங்கா டீ வாங்கி குடிச்சிட்டு நடைய கட்டுவான். அதோட அன்னையோட அலுவலகம் ஆரம்பமாகும். அன்னைக்கு பொழுதோட பண்டாரம் திரும்பிட்டான். அவனுக்கு அன்னைக்கு நல்ல வசூல். கோவிலுக்குள்ள நுழைஞ்சதும் ஆச்சரியத்துல ஸ்தம்பித்து போறான். கோவிலை சுத்தி புல் பூண்டு இல்லை, துப்புரவாக இருந்துச்சு. கிழவன் ஈக்குச்சியால பல்ல குத்தியபடியே ஒண்ணுமே அறியாதவன் போல உட்கார்ந்துட்டு இருக்கான். வாயை திறக்கல. பண்டாரமும் தானா விசாரிக்க கூடாதுன்னு நினைக்கிறான். ஆனா வாயை அடக்க முடியல. என்ன கிழவரே, கையும் காலும் எதை செய்வோம்னு துரு துருன்னு வருதோ?
கிழவர் சிரிக்கிறார். சும்மா எவ்வளவு நேரம்தான் சோம்பிக்கிட்டு இருக்க முடியும் சொல்லு? சூம்படைஞ்சு போச்சு. கொஞ்சம் அங்கே இங்கேன்னு லாந்திக்கிட்டு இருந்தேன். பிறகு வேலையை ஆரம்பிச்சிட்டேன் பாரு. என் மம்மட்டி பழசு கிழடு தட்டி போச்சு. இல்லைன்னா இன்னும் துப்புரவா வேலை செய்யலாம். பண்டாரம் எண்ணெய் குளியல் செய்யறனால சனிக்கிழமைன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. அன்னைக்கு அவன் வெளியே போகல. கோமணம் மட்டும் கட்டியபடி எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு இருந்தான். திரும்ப திரும்ப உடம்ப உருவி உருவி தேய்க்கிறான். பிடரிய எண்ணெய் போட்டு புரட்டினான். தொடைய தட்டி விட்டுக்கிட்டான். முழங்கால் குதிரை சதைய பிசைஞ்சு விட்டான். கிழவன் சிறிது மண்ணை அள்ளி அதை ஊதி பொடி மணலை கற்படியில போட்டு கத்தி தீட்ட ஆரம்பிக்கிறான். பண்டாரத்தோட முகத்தை பார்க்காமலேயே பேசிக்கிட்டு இருந்தான். நாங்கள் எங்கள் அப்பன் பாட்டன் பூட்டன் காலத்திலிருந்தே பனை எரிக. கையை பாரு, குத்துனா கத்தி இறங்காது. நம்ம வட்டாரத்தில் ஐயா பேர் சொல்லி கேட்டால் தெரியும். பனை எங்ககிட்ட பேசும். விடிய விடிய சளைக்காம ஏறி இறங்குவேன். ஆனால் பாரு, போன வருஷம் அநியாயமா சூளையில படுக்கையில் உழுந்துட்டேன். மண்டைக்காடு கொடை நடுங்கிற சமயமெல்லாம் ஐயா படுக்கையில கிடக்காரு. இப்போ வயசாயிடுத்து. இருந்தாலும் இப்போ பணம் இறங்குறதில்லை, ஏறுறதில்லை, தெம்பு இத்து போச்சு. ஆனால் இன்னைக்கும் ஐயா மண்ணில் சுகமாக வேலை செய்வார். ஆனால் யாரு வேலைக்கு கூப்பிடுதா? கத்தி முனையில லேசா விரலையொட்டி கூர்மை பார்க்குறாரு கிழவன். பண்டாரம் கொப்புள்ள எண்ணெயை விட்டு எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு இருக்கான். கிழவன் தொடர்ந்து பேசுறாரு. நான் குழந்தை குட்டி பெற்று சம்சாரியா வளர்ந்தவன். சௌகரியமா ராஜா கணக்கா இருந்தேன். எப்பவும் எட்டனா சிலரை முந்தியில குலுங்கிக்கிட்டு கிடக்கும். அண்ணனாடம் வடிச்சு சாப்பிடுவேன். ஆமா, என் பொஞ்சாதி மாராசி, அவ தங்கம், பத்திரமாத்து தங்கம், சும்மா சொல்லப்படாது. பாக்கியவாட்டியை நினைச்சாலே சோறு கிடைக்கும். முகம் சுளிக்க மாட்டா. நான் சூளை வந்து உளுந்ததும் கைப்புள்ள கணக்கா என்னை பார்த்தா. அவளுக்கு சாக்கோட்டி வந்தா நான் பொறுக்க மாட்டேன். திடீர்னு ஒரு நாள் மண்டையை போட்டுட்டா. சிறிது நேரம் கிழவர் மௌனம் சாதிக்கிறாரு. திடீர்னு உரத்த குரல்ல உணர்ச்சி பொங்க, சண்டாளி, நான் திண்டாடணும்னு தானே தன்னந்தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டேன். என்ன பாடுபடுறேன் உனக்கு தெரியுமா? கடவுளுக்கு தான் பொறுக்குமா அப்படிங்கிறாரு. கண்களில் நீர் வழியுது. பண்டாரம் பாதி வாயை திறந்தபடி தன்னை மறந்து தொலையில நடந்துகிட்டு இருக்கிற கோழிகளை கூட்டுக்களிய பார்த்துட்டு இருக்கான். கிழவன் உதட்ட குவிச்சி கத்திய லேசா உதட்டில் அழுத்தி கூர்மை பார்க்குறான். நமக்கு பிள்ளைக ஒன்றும் கூறில்லை. நாமனா வந்து பிறந்துச்சு. ஒரு பைய பனையிலிருந்து விழுந்து செத்தே போனான். இன்னொரு பைய பெரிய சம்புலிங்கம். பைய ஒரு அவுசாரியை கட்டி வச்சிருக்கான். அவனே நினச்சா எரியுது. தாய்க்காரி செத்ததும் பைய எங்கிருந்தோ வந்து சாடிட்டான். அவ காதுல ஒரு பாம்படம் கிடந்தது பார்த்துக்குங்க. அதை கழுத்த முடியலை. எக்கச்சக்கமாக சிக்கிக்கிட்டது. இந்த துரோகி பைய, சண்டாளா பயலுக்கு பிறந்த பைய, நாய்க்கு நான் சொல்லலை, பயலுக்கு பிறந்த பைய சாமிக்கு முன்னாலே சொல்லப்படாது. காதை அறுத்து அதை எடுத்துக்கணும்னு பிளான் போட்டுட்டான். இது தெரிஞ்சது எனக்கு. அந்தால எனக்கு மூதேவி வந்துடுத்து. அருவாளை வீசிக்கிட்டு போனேன். லேய், அவ காதை தொட்டியோ என் ஐயா உன துண்டு துண்டா கொத்தி போட்டுடுவேன், வம்பா செத்து போகாத அப்படின்னு பயந்து மறுநாள் நைஸா பம்மிட்டான். பண்டாரம் சூள் கொட்டி விட்டு குளிக்க புறப்படுறான். பாரு, எனக்கு நாதி இல்லை, வேற எல்ப்புக்கு ஆள் இல்லை. 20 வருஷம் பணவளை பெரிய நாடார் பனையிலேயே ஏறி ஏறி இறங்கினேன். இன்னைக்கு சீவன் இல்லைன்னு தெரிஞ்சதும் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு. நானும் அவர்கிட்ட அழாத வண்ணம் அழுதாச்சு. காலனா தர முடியாதுன்னு கண்டிஷனா சொல்லி போட்டாரு. பண்டாரம் குளிக்க போனான். கிழவன் மண்வெட்டி எடுத்துக்கிட்டு புறப்பட்டாரு. கொஞ்சம் வெளியில லாந்திட்டு வரேன் அப்படின்னு போயிட்டாரு. பண்டாரம் கடத்தெருவுல ஒரு நோட்டு வாங்கி பள்ளி மாணவன் ஒருவனை கொண்டு ஒரு விண்ணப்பம் எழுத சொன்னான். மாடன் கோவில் கொடை வருது, எல்லா வருஷம் போல் இந்த வருஷமும் சிறப்பாக கொண்டாட வேணும், பெரிய மனுஷால் உதவி பண்ண வேணும். இரவு ஒரு மூட்டை சாமானோட பண்டாரம் கோயிலுக்கு திரும்புறான். பலசரக்கு, அலங்கார சாமான், வேஷ்டி, துண்டு இப்படி. அன்னைக்கு சமையல் வெகு விசேஷம். பிரியாணியை வைக்கிறான். மீன் சாப்பிட்டு ரொம்ப நாட்கள் ஓடிட்டு அன்னைக்கு அருமையான சால மீனை வாங்கிட்டு வந்திருக்கான். ஒரு அடுப்புல இறைச்சி வெந்துட்டு இருக்கு. மசாலா வாசனையை கம்ம கம்மன்னு வீசுது. கிழவன் அன்னைக்கு வெகு நேரம் கழிச்சு தான் வராரு. என்ன இன்னைக்கு இவ்வளவு நாளி? விஷயம் இருக்கு. பண்டாரம் திரும்பி பார்க்கறான். கிழவன் ஈரத்துண்டை பிழிஞ்சிட்டு இருக்கான். என்ன இப்போத்தான் குளிச்சீரா? பாதி ராத்திரி? எனக்கு இப்போத்தான் சௌகரியம் பார்த்துக்க. உடுமாத்துக்கு வேட்டி இல்லை, இருட்டில் குளிச்சா படித்துறையில் உட்காந்து சொகமாக வேட்டியை காய வச்சு கட்டிக்கிட்டு வரலாம்ல. இருவரும் சாப்பிட உட்கார்ந்தாங்க. மீன் குழம்பு ரொம்ப பிரமாதம். ஆஹா, ரொம்ப ஜோறு அப்படின்னு சொல்லிக்கிட்டே பண்டாரம் சாப்பிட்டான். கிழவன் பசிய தணிச்சுக்கிட்டாரு. அன்னைக்கும் நாய் ஏமாந்துச்சு. ஆமா, இன்னைக்கு எங்கே போயிருந்த மம்மட்டியையும் தூக்கிக்கிட்டு? இன்னைக்கு நெடுக வடக்கே பார்த்து வண்டியை விட்டேன். நம்ம மாந்தோப்புல இருந்து தெற்கே மலையை பார்த்து ஒரு பாதை போகுது பாரு. அங்கன ஒரு இடத்துல ஐயா வேலை ஆரம்பிச்சிருக்காரு. ஐயா என்ன வேலை ஆரம்பிச்சிருக்காரோ பாரு. அந்த பாதையில வண்டி தடம் கிடக்கு. குடிசனங்க நடமாட்டம் உள்ள இடமா தெரியுது. அடிக்கடி பார வண்டியும் போகுது, வில் வண்டியும் போகுது, சைக்கிளும் போகுது. பக்கத்து மலையில ஆணும் பெண்ணும் குஞ்சும் குழுவானுமா கல் உடைக்குது. என்ன கேக்கியா? நானும் சுத்தி பார்த்தேன், ரோசிச்சு ரோசிச்சு பார்த்தேன். சரி அப்படின்னு வேலையை தொடங்கிட்டேன். ரெண்டாவது மைல் கல்லுக்கிட்ட ஒரு ஆலமரம் கிளை வீசி நிக்குது பாரு, அங்கேதான்.
என்ன வேலைன்னு சொல்லு, கதை அளக்காம. சரியா போச்சு, கதையை அளக்கேன், சம்சாரம் இல்லா பேசுதேன். பாரு, அந்த சுத்து வட்டாரத்துல 2 மைலுக்கு ஒரு கிணறு இல்லை, தண்ணி இல்லா காடு. மலையில வேலை செய்யற பொம்பளைங்கெல்லாம் 2 மைல் தொலைவுல இருந்து தண்ணி கொண்டாருன்னு பார்த்தா பாவமா இருக்கு. இன்னைக்கு ஒரு பொம்பளை தண்ணியே பூராவும் குடிச்சிட்டியே பாவி பயலே அப்படின்னு வயதுக்கிட்டு குழந்தைய போட்டு அடிக்குது. அடி அடிச்சது பாரு, எனக்கு மனசு நொடிஞ்சு போச்சு. நீ தான் சொல்லு, தண்ணி இல்லாம ஒரு நாளி கழியுமா? பண்டாரம் சுருட்டை எடுத்து புகைக்கிறான். கிழவன் மண்ணில இருந்து ஒரு சிப்பியை எடுத்து காலை சொரிஞ்சுக்கிட்டான். காலில் வெள்ளை கோடுகளா விழுது. எப்படியும் அங்கன ஒரு கிணறு தோண்டணும். ஆமா. ஓஹோ அப்படின்னா பண்டாரம் கேலியா. அடுத்த நாள் காலையில தான் புதுசா வாங்கிக்கிட்டு வந்திருந்த வேஷ்டியை பண்டாரம் கட்டிக்கிறான். பண்டாரத்தோட பழைய வேஷ்டியை கிழவனுக்கிட்ட கொடுத்துட்டான். பண்டாரத்தோட தயங்கி தயங்கி இரண்டனா வாங்கிக்கிட்டு போய் சவரம் பண்ணிக்கிட்டு வந்தான். ஏ கிழவா, துண்டுக்கு மாச்சப்பட்டு தலையை முழுங்க சிரைச்சிட்டியே, இனிமே 2 மாசத்துக்கு கவலை இல்லை. கிழவன் மண்டையை தடவிக்கிட்டே சொல்றாரு. மம்மத குரங்காட்டம் இருக்கு அப்படிங்கிறான் பண்டாரம். ஒவ்வொரு நாளும் கிழவன் தவறாம வேலைக்கு போறாரு. பகல் முழுசும் வெயில்ல கடினமா உழைக்கிறாரு. இரவு மட்டும் ஒருவேளை சாப்பாடு. கிழவனுக்கு இப்ப எந்த நேரமும் ஒரே சிந்தனை, எப்படியும் கிணத்தை தோண்டியே ஆகணும்னு. அதே சிந்தனை, அதே பேச்சு, அதே வேலை. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஓரடி தோண்டி போட்டேன். ஆமா, மேலாக மண்ணு புழு புழுன்னு இருக்கும். போக போக குறுக்கு அத்து போகும், கரிசல் காடாகும். இருந்தாலும் கிழவன் தோண்டி போடுவான். உயிர் கிடந்ததுன்னா தண்ணியை பார்த்துடுவான். உனக்கு வேற சோழி இல்லை, வயசு காலத்துல சும்மா கிடந்து கழியாம உன்னால கிணறு தோண்ட முடியுமா? அட பைத்தியக்கார கிழவா, பொறு பொறு, போக போக தெரியும் அப்படிங்கிறாரு கிழவர். நாட்கள் போய்கிட்டே இருக்கு. நாட்கள் யாருக்காக நிற்கும்? ஒவ்வொரு நாளும் கிழவன் தன்னுடைய கிழட்டு மண்வெட்டியை பழுது பார்த்தவாறே சுய வேலையை பத்தி பேசிக்கிட்டே இருந்தான். இப்படி பாரு, மம்மட்டி மண்ணில் லேசா படிக்க மாட்டேங்குது, ஒரு மாதிரி சிவப்பு மண் வருது. மம்மட்டியே அழகாக தூக்கி தள்ளுது பார்த்துக்க. தள்ளும் தள்ளும், கையில வலுவில்லைன்னா தூக்கி தள்ள தானே செய்யும் அப்படிங்கிறான் பண்டாரம். பண்டாரம், என்ன பாரு, ஒரு மாதிரி எடக்கு பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. பொடி வச்சு பேசுறதெல்லாம் எனக்கு வல்லிசா பிடிக்காது. இந்த உடம்பு வைரம்டா வைரம், பழைய மண்ணாக்கும். கிழவன் வலது கையால இடது தோள்பட்டை தட்டி காட்டுறாரு. பண்டாரத்துக்கு கிழவனுடைய பேச்சு அழுத்து போச்சு. கிழவன் வாய் ஓயாம கிணத்து வேலையை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு காலையில நல்ல மழை. பண்டாரம் வேஷ்டியை அவிழ்ச்சு முகத்தையும் மூடி போத்தியபடி தூங்கிட்டு இருந்தான். கிழவன் வழக்கம் போல எந்திரிச்சு செங்கப்பொடியால பல்ல விளக்குறாரு. மழை விடாது பெய்ஞ்சிட்டு இருக்கு.
குழியில தண்ணி தேங்கிட்டா வேலை முடங்கி போயிடுமே அப்படின்னு முணுமுணுக்கிறாரு கிழவன். நில கொள்ளாம குமைகிறாரு. தலையை நீட்டி வானத்தை பார்க்கறாரு. ஏதோ தனக்குத்தானே சொல்லிக்கிறாரு. மழை கொஞ்சம் ஓயுது. பண்டாரம் லேசா கண்ணை திறந்து பார்க்கறான். கிழவனை காணும். கிழடுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு கிணறு தோண்டணுமா. மழை பெய்யுது, சொகமா இழுத்து போத்திக்கிட்டு தூங்காம மம்மட்டியும் தூக்கிக்கிட்டு ஓடி இருக்கு. இதுகள்லாம் உலகத்துல சொகத்துக்கு பிறக்கல, எப்படியும் நாசமா போகட்டும், நமக்கென்ன அப்படின்னு முணுமுணுக்கிறான். இரவு கிழவன் உற்சாகத்தோட விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறான். என் கண்ணான எனக்கு பயம் பிடிச்சிட்டு போய் பார்க்கேன், தண்ணி துளும்பி நிக்கி. மழையானதால கல் உடஞ்சிக்கிட்டு இருந்த பொம்பளைகள்லாம் திரும்பிச்சு. அதுக வந்து வேடிக்கை பார்த்துட்டு நிற்குது. பிறகு அதுகளும் கூட பட்டையாலே தண்ணி எடுத்து ஊத்த ஆரம்பிச்சுதுங்க. ஒரு நொடியில வேலை முடிஞ்சு போச்சு. பாரு, என்னை கேலி பண்ணுது குட்டிக. இன்னும் 5-6 அடி தோண்டாமே தண்ணியை பார்க்க முடியாதே, நீ என்னம்மா இந்த வேலையை இழுத்து போட்டுக்கிட்டே அப்படின்னு கேட்குது. சிரிக்குதுக குட்டிக. ஓஹோ, தன்னந்தனியா ஒரு கிழவன் கிணறு தோண்டினான்னு அவ கேள்விப்பட்டதில்லையாம். ஒரு வயசான பொம்பளை சொல்லுதா, நீ இதை தாண்டி புட்டையோ, ஒரு சரியான ஆம்பளை தான் அப்படிங்கிறா. நானும் அதைத்தான் சொல்லுறேன், உனக்கு வயசு காலத்துல செவனேன்னு இருக்கப்படாதா? என்ன பாரு, திரும்ப திரும்ப அதே பேச்சை பேசுதியே. நான் 40 வருஷம் சளைக்காம வேலை செஞ்சவன், ஒரு நாள் உட்காந்து திங்கிறவன் இல்லை. இன்னைக்கு மட்டும் அப்படி இருக்கணும்னா முடியுமா சொல்லு? எனக்கு அது பழக்கம் இல்லை. கிழவன் ஒரு நாள் இரவு வெகு நேரம் வரல. எப்போது வந்து படுத்துக்கிட்டான் பண்டாரத்துக்கு தெரியாது. நேற்று நல்ல நிலா பாரு, என்னையே மறந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். போக போக ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது பார்த்துக்க. ஒவ்வொரு கூடையா மண்ணை அள்ளி வெளியே ஏறி வந்து தட்டணும், திரும்பவும் உள்ளே இறங்கணும், திரும்பவும் மண்ணை வாரிக்கிட்டு மேலே ஏறணும். எத்தனை மட்டும் ஏறி இறங்கியிருக்கேன் தெரியுமா? கூட ஏந்தலுக்கு ஒரு ஆள் இருந்தா சுழுவா இருக்கும். இல்லாட்டாலும் கிழவன் விடமாட்டான். ஐயா கடைசி வர ஒரு கை பார்க்கத்தான் போறாரு. சில நாட்களுக்கு பின்னாடி ஒரு நாள் கிழவன் ஒரு நீளமான கைத்தை கால் கட்ட விரல்ல இடுக்கியவாறு முறுக்கிக்கிட்டு இருந்தாரு. இது எதுக்கு? கிழவன் லேசா சிரிக்கிறாரு. இப்போ கயிறு போட்டு தான் கீழே இறங்கணும். அப்படியா? 4 அடி தோண்டி இருப்பியா? 4 அடியா? நான் இப்போ குழியில நின்னா என் தலையே நடமாடுறவங்களுக்கு தெரியாது வை, தெரியாது. சபாசு. கிழவனுக்கு தாடி வளர்ந்து விட்டது. கோயிலை சுத்தி பழையபடி புல் பூண்டு எருக்கு ஒரே குப்பை. கொஞ்சம் தொலைவில் நாய் 3 குட்டி போட்டு பால் கொடுத்துட்டு இருக்கு. ஒத்தையடி பாதை வழியா கிழவன் வந்துகிட்டு இருந்தான். பழைய உடம்புல பாதி இல்லை. நடையில ஆட்டம் கண்டுடுச்சு. கோயிலுக்குள்ள போனதும் தன் தோள் மேல போட்டிருந்த மூட்டைய பண்டாரத்துக்கு முன்னால வைக்கிறான்.
என்னது? கிழவன் சிரிக்கிறாரு. அட என்னது, சமையலுக்கு எதனாச்சும் வாங்கிக்கிட்டு வந்தியா? பண்டாரம் மூட்டையை தொட்டு பார்க்கறான். என்னது அவளா? நனைஞ்சு போய் கிடக்கே. கிழவன் இடி இடின்னு சிரிக்கிறாரு. பண்டாரம் மூட்டையை அவிச்சு விளக்கடியில கொண்டு போய் பார்க்கறான். அட கிழவா, மண்ணை பூ அள்ளிக்கிட்டு வந்திருக்க, வெயில் அடிக்க அடிக்க ஒரு மாதிரியா வருதோ? ஒரு மாதிரியும் வரல தம்பி, கொஞ்சம் கையில எடுத்து பாரும், ஈரமா இருக்குதான்னு பாரும். பண்டாரம் புரிஞ்சுக்கிட்டான். ஈரமா இருக்குல்ல, ஊத்து கண்டெடுத்து அருமையான ஊத்து, கண்ணு போட்ட கராச்சி மாட்டுக்கு குறப்பு வந்தாலே வருது. இன்னும் 2 நாள்ல தண்ணி சுருன்னு மேலே ஏறிடும். கொஞ்சம் ஆழமாக தான் தோண்டணும். இந்த வட்டாரத்துல வேற எந்த கிணத்துல தண்ணி வச்சாலும் ஐயா தோண்டின கிணத்துல தண்ணி வத்தப்படாது. வைரவன் பண்டாரம் குடத்தை தூக்கிக்கிட்டு ஓடணும். அன்னைக்கு கேலி செஞ்ச பொம்பளைங்களெல்லாம் தண்ணியை அள்ளி அள்ளி குடிக்கணும். ஆமா. ஒவ்வொரு நாளும் கிழவன் தெம்பா நனைஞ்சு வர்றான். ஒரு நாள் இரவு, நான் இன்னைக்கு உன் வேலையை பார்த்து வந்து பார்க்கலாம்னு இருக்கேன். கிழவனுக்கு ரொம்ப சந்தோஷம். வாயா வா, 2 பேரும் சேர்ந்து போகலாம், நீ வந்து பார்க்கணும் ஐயா அங்கே செஞ்சிருக்கிற வேலையே. பண்டாரம் கிணத்து பக்கம் போனதும் ஸ்தம்பித்து போறான். வண்டி வண்டியா பல நிறங்கள்ல மண்ணு அம்பாரமா குவிஞ்சு கிடக்குது. இவ்வளவு மண்ணையும் கிழவனே வெட்டி, கிழவனே கூடையில வாரி, கிழவனே வெளியே ஏறி தட்டி இருக்கிறான் அப்படிங்கிறத அவனால நம்ப முடியல. கற்பனை செஞ்சும் பார்க்க முடியல. அட பாவி மனுஷா, இந்த தள்ளாத வயசுல ராட்சச வேலையில செஞ்சிருக்க, மனுஷ காரியமா? அம்மாடி. இருட்டு பரவிக்கிட்டே இருக்கு. இன்னா பாரு அப்படின்னு சொல்லியவாறு கிழவன் ஒரு கல்லை தூக்கி கிணத்துல போடுறான். கலுக் சத்தம் கேட்டுதா? கேட்டுதா? கேட்டது. நிறைய தண்ணி கிடக்கு. அடுத்த நாள் கிழவனுக்கு நல்ல இருமல், சாப்பிடாம படுத்துக்கிட்டான். பண்டாரம் வெளியே செல்ற போது, இன்னைக்கு நீ வெளியே போக வேணாம், பேசாம கெட, நல்ல இருமல் பிடிச்சிருக்கு அப்படின்னா. ஆனா இரவு அவன் வர்ற போது கிழவனை காணோம். அவனால போகாம இருக்க முடியாதுன்னு பண்டாரம் சொல்லிக்கிட்டான். மறுநாள் கிழவனுக்கு நல்ல காய்ச்சல், எழுந்து நிற்க கூட முடியல. பண்டாரம் நெத்தியில கையை வச்சு பார்க்கறான். அனல் பறக்குது. பண்டாரம் உள்ளூர பயப்படுறான். டாக்டரை கூட்டிட்டு வரட்டுமா? வேண்டாம், டாக்டர் மருந்தே நாங்கள் தலைமுறை தலைமுறையா குடிச்சதில்லை. என் பெஞ்சாதி உசுறு போனாலும் தொடமாட்டேன்ட்டா, எனக்கு மட்டும் எதுக்கு? அன்னைக்கு இரவு முழுசும் கிழவன் புலம்பிக்கிட்டே இருக்கிறான். இன்னும் கொஞ்சம் ஆழமா தோண்டி இருக்கலாம், இப்போ ஒன்றும் குத்தமில்லை, தண்ணி லேசில் வத்தாது, ஆனா புலம்பாம கெட அப்படிங்கிறான் பண்டாரம். மறுநாள் காய்ச்சல் தணியலை. அன்னைக்கு பண்டாரம் வெளியே போகாம கிழவன் பக்கத்திலேயே உட்கார்ந்துட்டு இருக்கான். வெயில் ஏற ஏற காய்ச்சல் ஏறிக்கிட்டே இருக்கு. பகல் 2 மணிக்கு கிழவன் கண் விழிச்சு பார்க்கறான். வைரவன் பண்டாரம் அப்படின்னு தெளிவா கூப்பிடுறான். பண்டாரம் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டான். பண்டாரம், நீ ரொம்ப நல்ல மனுஷதாயா, இவ்வளவு நாளும் எனக்கு தண்டச்சோறு போட்ட பாரு, என் மனசுக்கு ரொம்ப ஆறுதல். கடைசி காலத்துல நான் ஆரம்பிச்ச வேலையும் அழகா முடிஞ்சு போச்சு. நீ எனக்கு ரொம்ப ஏத்தலா இருந்த. நான் ஒன்று சொல்லுவேன், செய்வியா?
செய்யறேன் சொல்லு. அந்த கிணத்துல இருந்து ஒரு குடம் தண்ணி எடுத்துக்கிட்டு வருவியா? பண்டாரம் கோயில் குடத்தையும் கைத்தையும் எடுத்துக்கிட்டு போறான். மாலையில தண்ணீரோடு திரும்புறான். கொஞ்சம் தண்ணி கொடு அப்படிங்கிறாரு கிழவர். காய்ச்சல் இல்லையா? காய்ச்சலுக்கு அதுதான் மருந்து. பண்டாரம் தண்ணியை கிழவன் வாயில ஊத்துறான். தண்ணி நல்லா இருக்கு, கடுப்பு ஒண்ணுமில்ல, இன்னும் கொஞ்சம் ஊத்து, நீயும் குடிச்சு பாரு. பண்டாரம் தண்ணிய குடிக்கிறான். எப்படி இருக்கு? அமிர்தமா இருக்கு அப்படிங்கிறான் பண்டாரம். பண்டாரம் கிழவன் நெத்தியில விபூதியை பூசின மாதிரி பூசிக்கிட்டே சொல்றான். நான் தண்ணி எடுக்க போயிருந்தேன்ல, அப்போ ஒரு கல்யாண கோஷ்டி ஆலமரத்தடியில வண்டியை அவுத்து போட்டு கட்டு சாதம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. நான் தண்ணி எடுத்ததும் ஆணும் பெண்ணும் குழந்தைகளும் என்னை வந்து சுத்திக்கிடுத்து எல்லாம் தாகம் எடுத்து தவியா தவிச்சு கிடந்துச்சுங்க போல. ஒரு சின்ன குட்டி ஓடியாந்து தண்ணியை ஆசையோட குடிச்சு போட்டு தண்ணி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிச்சு. அப்படியா? பிறகு அந்த வீட்டுக்கார ஐயாவே வந்தார். 2 வருஷம் முன்னாடி அவங்க அந்த பாதை வழியா போனாங்களாம். அப்ப கிணறு இல்லையே, இப்போ எப்படி வந்ததுன்னு கேட்டாரு. நான் கதையை சொன்னேன். ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஒரு கிழவன் தன்னந்தனியா தோண்டி புட்டானா அப்படின்னு எல்லோருக்கும் ஒரே ஆச்சரியம். அவரு தன்னோட சொந்த செலவுல கல்லும் சுவரும் கட்டி கயிறும் பட்டையும் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காரு. அப்படியா அப்படின்னு கேட்கிறாரு கிழவர். ஆமா. நெசந்தானா? அப்படின்னா ரொம்ப நல்லா போச்சு. பெரியவங்க பல நினப்புல இருப்பாங்க. நீ தான் போய் முடுக்கி எதமா விஷயத்த முடிச்சு போடணும். செய்வியா கேட்கிறாரு. செய்யறேன். அரைச்சுவரை கொஞ்சம் ஒசரமா கெட்ட சொல்லு. கொஞ்சம் குழுவானுமா மலைக்கு வேலைக்கு போற பாதை. சரி. அன்னைக்கு இரவு கிழவன் கண்ணை மூடினாரு. மறுநாள் இரவு வழக்கம் போல பண்டாரம் சோறு பொங்கிக்கிட்டு இருக்கான். ஆனா அவனால சாப்பிட முடியல. ஏதோ ஒரு மகத்தான சம்பவத்தை இழந்தது போல நினைவு மனசை பிழிஞ்செடுக்குது. திடீர்னு அவனுக்கு உணர்ச்சி பொங்குது. கல் தூணுல தலையை சாய்ச்சிக்கிட்டு அழுறான். நாய்க்கு மட்டும் அன்னைக்கு ஏமாத்தம் இல்லை. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையோட முடிவு உங்களுக்கு புரிஞ்சுதா? அன்னைக்கு அந்த நாய்க்கு ஏமாற்றம் இல்லைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த நாய்க்கு சாப்பாடு கிடைச்சிது அப்படின்னா கண்ணை மூடின அந்த கிழவன் கண்ணை மூடிட்டாருன்னு தான் அர்த்தம். கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் அந்த உழைப்புனால அந்த அடுத்த சங்கதியினருக்கு எவ்வளவு இடத்துல வழிவகுத்திருக்காரு இந்த கிழவர் அப்படிங்கிற பெருமை அந்த கிழவருக்கு மட்டும்தான் சேரும். இப்படி பல இடங்கள்ல சில பேர் செய்கிற உதவிகள் பிற்காலத்தில் தெரியாமலே போகுது. ஆனால் அதை நம்ம தான் பாத்தியப்படுத்தி கடைசி வரைக்கும் கொண்டு செல்லணும். மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.